ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
2024ஆம் ஆண்டு உலக எய்ட்ஸ் தினம் குறித்து புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பின் கூடுதல் தலைமை இயக்குநர் டாக்டர் சின்மோயி தாஸ், லேடி ஹார்டிங் மருத்துவக் கல்லூரியின் பேராசிரியர் டாக்டர் அனுபம் பிரகாஷ் மற்றும் தொகுப்பாளர் கௌரா தவான்லால். மத்திய பிரதேசத்தின் இந்தூரில் நடைபெற்ற உலக எய்ட்ஸ் தின நிகழ்ச்சியில் மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்பநலத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா கலந்து கொண்டு உரையாற்றியதை குறிப்பிட்ட தொகுப்பாளர் கௌரா தவான்லால், நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சங்கள் என்ன என்று ஆகாஷ்வாணி செய்தியாளர் சஞ்சீவிடம் வினவினார். இதற்கு பதிலளித்த ஆகாஷவாணி செய்தியாளர், மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா HIV AIDS பாதிக்கப்பட்ட நபர்களிடம் ஆதரவை வெளிப்படுத்தவும் பாதிக்கப்பட்ட நபர்களின் மனித உரிமைகளை பாதுகாக்கவும் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் உலக எய்ட்ஸ் தினத்தையொட்டி ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் உரையாற்றிய திரு நட்டா, HIV பாதுகாப்பு சட்டம் 2017 மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிராக எந்தவிதமான பாகுபாடும் காட்டப்படுவதை தடுக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதை சுட்டிக்காட்டினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசு பாதிக்கப்பட்டவர்களுக்கு சோதனை மற்றும் சிகிச்சை கொள்கையை அமல்படுத்த தொடங்கியுள்ளதன் விளைவு இப்போது நாட்டில் எய்ட்ஸ் நோயால் ஏற்படும் இறப்புகள் 79% குறைந்துள்ளதை அமைச்சர் சுட்டிக்காட்டியதை செய்தியாளர் எடுத்துரைத்தார். புதிய நோய் தொற்றுகளில் 44 விழுக்காடு குறைந்துள்ளது. மருத்துவத்துறையில் இந்தியாவின் வளர்ச்சிப் பயணத்தை பற்றி குறிப்பிடுகையில், இந்த நோய்க்கான மலிவான மற்றும் மிகவும் பயனுள்ள மருந்தை தயாரிப்பதில் இந்தியா வெற்றி பெற்றுள்ளது என்று சுட்டிக்காட்டினார். நாட்டில் இந்நோயால் பாதிக்கப்பட்ட 17,30,000 பேரில் இப்போது 95% நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருவதை அமைச்சர் இந்த நிகழ்ச்சியில் தெரிவித்தார் என்றும் ஆகாஷ்வாணி செய்தியாளர் கூறினார். 2030ஆம் ஆண்டுக்குள் இந்தியா இந்த நோயிலிருந்து விடுபடும் என்று திரு நட்டா நம்பிக்கை தெரிவித்ததையும், மத்திய பிரதேச முதல்வர் டாக்டர் மோகன் யாதவ் இந்த விழாவில் கலந்து கொண்டு நோயைக் கண்டு பயப்பட வேண்டுமே தவிர நோயாளிக்கு அல்ல என்று அவர் தெரிவித்ததையும் ஆகாஷ்வாணி நிருபர் சுட்டிக்காட்டினார். எய்ட்ஸ் பற்றிய சமூக புரிதல், சிகிச்சை ஆகியவற்றில் நாம் நீண்ட தூரம் கடந்து வந்துள்ளோம். இதில் கடந்த சில ஆண்டுகளில் நிகழ்த்தப்பட்ட சில குறிப்பிடத்தக்க சாதனைகளை விளக்க முடியுமா என்று தொகுப்பாளர் கௌரா தவான்லால் லேடி ஹார்டிங் மருத்துவக் கல்லூரி மருத்துவத்துறை பேராசிரியர் டாக்டர் அனுபம் பிரகாஷிடம் முதல் கேள்வியை எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அவர், மருத்துவ தொழில்நுட்பத்தை பொறுத்தவரை HIV மற்றும் எய்ட்ஸ் துறையில் மாபெரும் சாதனைகள் படைக்கப்பட்டுள்ளன என்றார். நோயாளிகளுக்கு உரிய சிகிச்சை அளிப்பது, அவர்களை பரிவுடன் கவனித்துக் கொள்வதில் கடந்த 20 ஆண்டுகளில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்றார். நம்மிடம் கிருமி தொற்றை கண்டறியும் கருவிகள் உள்ளன. அடுத்தது நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை. 30 ஆண்டுகளுக்கு முன்பு சிகிச்சை தொடங்கியபோது நம்மிடம் ஒன்று அல்லது இரண்டு மருந்துகள் கூட இல்லை. இன்று நம்மிடம் ஏராளமான மருந்துகள் உள்ளன. அந்த மருந்துகள் உண்மையில் நோயாளிக்கு மருந்துகளின் செயல்திறனை மட்டுமல்ல, ஆயுட்காலத்தையும் அதிகரிக்கிறது. எனவே இது இரண்டாவது சாதனையாகும். மேலும் அகில இந்திய வானொலி போன்ற ஊடகங்களில் ஏற்படுத்தப்பட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் இதற்கு உதவியுள்ளது. எனவே கடந்த 3 தசாப்தங்களில் சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்று மருத்துவர் அனுபம் பிரகாஷ் கூறினார். சிகிச்சை மற்றும் நோயாளி கவனிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த நோயின் தற்போதைய நிலை குறித்து விரிவாக அறிந்து கொள்ள முடிந்தது என்று தொகுப்பாளர் கௌரா தவான்லால் குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்டோரின் உரிமைகள் சார்ந்த விஷயத்தில் கொள்கைகள் மற்றும் நடைமுறைகளை விளக்குமாறு தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பின் கூடுதல் தலைமை இயக்குநர் டாக்டர் சின்மோயி தாஸிடம் அவர் வினவினார். மேலும் தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பு சிறப்பான பணிகளை செய்து வருகிறது. உரிமைகள் சார்ந்த விஷயத்தில் எதை மனதில் கொண்டு இந்த அமைப்பு செயல்படுகிறது என்றும் தொகுப்பாளர் வினவினார். இதற்கு பதிலளித்த டாக்டர் சின்மயி தாஸ், இது சரியான கேள்வி என்றார். இன்றைய உலகம் நோய் தொற்றை வெல்ல முயற்சித்தபோது தடுப்பதற்கும் பரிசோதனை செய்வதற்கும் சிகிச்சை அளிப்பதற்கும் நம்மிடம் எண்ணற்ற உத்திகள் இருந்தன. எனவே 2010ஆம் ஆண்டிலிருந்து நாம் வெகு தூரம் முன்னேறி இருக்கிறோம். புதிய தொற்று நோய்களின் எண்ணிக்கையை ஆண்டுதோறும் 44% குறைத்துள்ளோம். எய்ட்ஸ் தொடர்பான இறப்புகளை 2010ஆம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் 79% குறைத்துள்ளோம். எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அதிக தொற்று நோய்களை கண்டறிவதை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். ஏனெனில் நாட்டில் பாதிக்கப்பட்டவர்கள் சுமார் 25 லட்சம் பேர் இருப்பார்கள் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. நாங்கள் அவர்களை சென்றடைய முயற்சித்து வருகிறோம். ஒருவேளை இந்த நோயை தாமாக தெரிவிக்க முன் வராதவர்கள், காணாமல் போனவர்கள், ஆபத்தினை உணராமல் இருப்பவர்கள் மற்றும் சோதனைக்கு முன்வராதவர்கள், அவர்களை அணுக தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பு முயற்சித்து வருகிறது. எங்களின் உத்திகளில் இதுவும் ஒன்று. இரண்டாவதாக, HIV positive உள்ள ஒவ்வொரு நோயாளியும் சிகிச்சை பெறுவதை உறுதி செய்வது. அதனால் மற்றவர்களுக்கு வைரஸ் பரவாது. இதை நாங்கள் கண்டிப்புடன் பின்பற்றி தொற்று பரவலை கட்டுப்படுத்தி வருகிறோம். மற்றொரு மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், தாயிடமிருந்து குழந்தைக்கு பரவுவதை தடுக்க குழந்தை மகப்பேறு சுகாதார திட்டத்துடன் இணைந்து பணியாற்றி வருகிறோம். இது HIV-க்கு மட்டுமல்ல, சிபிலிஸ் எனப்படும் புண்கள் தாயிடமிருந்து குழந்தைக்கு பரவுவதை முற்றிலுமாக தடுக்கவும் பணியாற்றி வருகிறோம் என்றார். இந்த நோய் குறித்து அறிந்து கொள்ள மக்களை அணுகும்போது அவர்கள் உடனே ஏற்றுக்கொள்கிறார்களா? இதற்கு எத்தகைய உத்திகள் உங்களுக்கு கை கொடுக்கின்றன என்பதை விளக்க முடியுமா என்று தொகுப்பாளர் கௌரா தவான்லால் டாக்டர் சின்மயி தாஸிடம் வினவினார். இதற்கு பதிலளித்த அவர், இந்தியா பன்முகத்தன்மை கொண்ட நாடு. ஒவ்வொரு 100 கிலோமீட்டருக்கும் சமூக நடத்தை முறைகளும் மாறுகின்றன. எனவே ஒவ்வொரு பிராந்தியத்திற்கும் உள்ளூர் அளவிலான உத்திகளை நாங்கள் வகுத்து வருகிறோம். அதற்கு அரசுடன் இணைந்து செயல்படும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கங்கள் உள்ளன. இந்த உத்திகளை உறுதிப்படுத்த நாங்கள் தொடர்ந்து பணியாற்றி வருகிறோம் என்றார். இந்தியாவில் மக்கள் சிகிச்சையை விரும்பினால் அது எவ்வளவு எளிதில் அணுகக்கூடியதாக உள்ளது, எந்த அளவுக்கு சிகிச்சை வசதிகள் உள்ளன, பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருந்துகள் எளிதாக கிடைக்கிறதா என்று தொகுப்பாளர் கௌரா தவான்லால் டாக்டர் அனுபம் பிரகாஷிடம் வினவினார். இதற்கு விரிவாக பதிலளித்த அவர், சிகிச்சைக்கான அணுகுமுறை பல ஆண்டுகளாக மேம்பட்டுள்ளது என்றார். உண்மையில் நோயை கண்டறிவது அதிகரித்திருப்பது மட்டுமல்லாமல் சிகிச்சை பெறுபவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கிறது. இது அரசாங்கத்தின் மற்றும் தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பின் மற்றொரு சாதனை என்றே சொல்ல வேண்டும் என்று தெரிவித்தார். எனவே தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பு ஒரு பாராட்டத்தக்க பணியை செய்து வருகிறது. மேலும் சிகிச்சையில் இருப்பவர்களின் எண்ணிக்கை கடந்த 2 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் அதிகரித்துள்ளது. இது மீண்டும் ஒரு சாதனையாகும். ஏனெனில் சிகிச்சை அளிக்கப்படாதவர்கள் உண்மையில் தொற்று நோயை பரப்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம். தற்போதைய சாதனைகளுக்கு மத்திய அரசை தான் பாராட்ட வேண்டும் என்று தெரிவித்தார். அவர்கள் தரும் நிதி உதவியுடன் HIV-க்கான மருந்துகளை மையங்கள் மூலம் தொடர்ந்து இலவசமாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். எனவே இந்திய அரசால் உருவாக்கப்பட்ட ART மையங்கள் அல்லது மலக்குடல் எதிர்ப்பு சிகிச்சை மையங்களுக்கு வரும் அனைத்து HIV நோயாளிகளும் அவர்களுக்கான சிகிச்சை மற்றும் அவர்களின் சிக்கல்களுக்கான சிகிச்சை இலவசமாக வழங்கப்படுகிறது என்றார். எனவே அரசாங்கத்தின் பணி மிகவும் பாராட்டத்தக்க அளவில் உள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு வாழ்நாள் முழுவதும் சிகிச்சையை உறுதி செய்கிறது. ஏனெனில் இது குணப்படுத்தக்கூடிய நோய் அல்ல. ஆனால் அதே சமயம் சிகிச்சை அளிக்கப்படாவிட்டாலும் கட்டுப்படுத்தக்கூடியது என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன். பயனுள்ள மருந்துகளைக் கொண்டு அளிக்கப்படும் சிகிச்சையால் HIV-யால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளின் உடலில் வைரஸ் தன்மை மிகவும் குறைவாக உள்ளது என்றும் டாக்டர் அனுபம் பிரகாஷ் கூறினார். இன்னும் மருந்துகளை உட்கொள்ளாதவர்களை ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து மருந்துகளை உட்கொள்வதை எவ்வாறு உறுதிப்படுத்துவது என்பதுதான் எங்களது தற்போதைய உத்தியாக உள்ளது. எனவே இவை அனைத்தும் உண்மையில் பரிசீலிக்கப்பட்டு வருகின்றன. உண்மையில் 2030க்குள் நோயை கட்டுப்படுத்தும் வகையில் பணியாற்றி வருகிறோம். அதில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. ஆகாஷ்வாணி உட்பட அனைத்து தரப்பினரும் இந்த விஷயத்தில் தீவிரமாக பணியாற்றி வருகின்றனர். உலக எய்ட்ஸ் தினத்தன்று இந்த நிகழ்ச்சியை நடத்தியதற்காகவும் வானொலிக்கு தம் பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் மேலும் கூறினார். உரிமைகள் சார்ந்த அணுகுமுறை என்பது இந்த ஆண்டு தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பு தின மையப்பொருளாக உள்ளதை சுட்டிக்காட்டிய தொகுப்பாளர் கௌரா தவன்லால், உரிமைகள் சார்ந்த விஷயத்தில் ஒவ்வொரு தனிநபரின் கண்ணியம், ஆரோக்கியம் மற்றும் சுதந்திரம் ஆகியவற்றை நிலைநிறுத்துவதற்கான அர்ப்பணிப்புமிக்க பணியில் தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பு அடைந்துள்ள முன்னேற்றத்தை குறிப்பிட முடியுமா என டாக்டர் சின்மயி தாஸிடம் வினவினார். இதற்கு பதிலளித்த சின்மயி தாஸ், இது தொடர்பாக HIV மற்றும் எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு சட்டம் 2017 உள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் ஒவ்வொரு HIV positive நோயாளியும் சமூகத்தில் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் வாழ்வதை உறுதிப்படுத்தியிருக்கிறோம் என்றார். இந்த திட்டத்தின் கீழ் தற்போது 17 லட்சத்திற்கும் அதிகமான நோயாளிகள் வாழ்நாள் முழுவதும் ஆன்டி ரெட்ரோ வைரல் என்ற இலவச மருந்தை உட்கொண்டு வருகின்றனர். எங்களிடம் 793 ஆன்டி ரெட்ரோ வைரல் சிகிச்சை மையங்கள், கூட்டு மருந்து சிகிச்சை மையங்கள் உள்ளன. HIV நோயை கண்டறியும் 35,000க்கும் மேற்பட்ட மையங்கள் நாட்டில் உள்ளன. சுகாதாரம் தொடர்பான விஷயத்தில் ஒவ்வொரு தனி நபரின் உரிமையும் அரசாங்கத்தால் முறையாக உறுதிப்படுத்தப்படுகிறது என்று அவர் சுட்டிக்காட்டினார். இந்த விஷயத்தில் மத்திய அரசின் அர்ப்பணிப்புமிக்க பணியையும் அவர் பாராட்டினார். 2024ஆம் ஆண்டு உலக எய்ட்ஸ் தினம் குறித்து விரிவாக விளக்கம் அளித்த தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பின் கூடுதல் தலைமை இயக்குநர் டாக்டர் சின்மயி தாஸ் மற்றும் லேடி ஹார்டிங் மருத்துவக் கல்லூரியின் பேராசிரியர் டாக்டர் அனுபம் பிரகாஷுக்கு நன்றி தெரிவித்து விவாதத்தை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் கௌரா தவான்லால்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.